இல்லைன்னா இவர் போய் என்ன சொல்லுவார், நீ தான் ரொம்ப அழகாக இருக்கிற, எப்படியெல்லாம் வர்ணிச்சு ஒரு பெண்ணை தன் வசப்படுத்துக்கிறதுக்கு வார்த்தைகள் தெரியாது நம்ம ஆட்களுக்கு. பொண்டாட்டிக்கிட்ட பேச தெரியாது, புருஷனுக்கு சமைச்சு போட தெரியாது. ரெண்டு பேரும் சொல்கிறேன், இந்த மாதிரி காரியங்களெல்லாம் போயிட்டு கடைசியில் வறுமை வறுமை வந்துடும், நீங்கா வறுமை வந்துடும், கையின் பிரயாசம் போயிடும். கர்த்தருக்கு பயப்படுறவனுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். அப்போது உபாகமம் எட்டு பதினெட்டில் வாசிக்கிறது போல, நீ கையின் பிரயாசத்தை சம்பாதிப்பதற்கென்றே ஒரு பலன் வந்து இறங்கும். சம்பாதிப்பதுக்கென்றே ஒரு பலன் வந்து இறங்கும். அதெல்லாம் நாளைக்கு காலைல பார்க்கலாம். சம்பாதிக்கிறதுக்கு என்ன சம்பாதிக்கணும், சம்பாத்தியத்தை பற்றியெல்லாம் இதையெல்லாம் உள்ள இந்த டேஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டா அவ்வளோதான். முற்பிதாக்கள் சேர்த்து வச்சு சுதந்திரம்லாம் இழந்துருவீங்க. படிப்பு நாசமாக போயிடும். படிப்பு பயன்படவே படாது. அந்த படிப்பு அங்கீகாரமே இருக்காது. அங்கீகாரம்னா என்ன? அந்த படிப்பை யாரும் செவி சாய்க்க மாட்டாங்க. இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் உங்கள் கண்களை, அவர்களுடைய கண்களை குருடாக்கி இருக்கிறான். சில பேருக்கெல்லாம் நல்ல திறமைசாலியான ஜனங்க இருப்பாங்க. அவன் அதிபதிகளுக்கு கண்கள்லாம் பிரபஞ்சத்தின் தேவன் கட்டி போட்டுருவான். இவன் இந்த மயக்கத்தில் இருக்கான், இந்த போதையில் இருக்கான், பெண் வேட்டையில் இருக்கிறான், கடன் வாங்குறது, வித்து செலவு பண்ணுறது, இந்த மாதிரி ஆசை நாயகிகளுக்கு எத்தனையோ கலைஞர்கள், எத்தனையோ அறிவாளிகள், எத்தனையோ திறமைசாலிகள் நடு வயதில் சம்பாதித்த ஜீவியத்தில் செய்த சம்பாத்தியங்க, உழைப்பு, கடின உழைப்பு, அவங்க அவர்களுடைய திறமை எல்லாம் பணமாக்கி சொத்தாக மாறி கடைசியில் எல்லாத்தையும் சாவத்துக்குள்ளே விற்றுட்டு போயிட்டான். தரவாத்துட்டாங்க, இழந்துட்டாங்க. இதெல்லாம் அவர்களே எழுப்பி செய்யப்பட்ட சொத்துக்கள், அவர்களே எழும்பி உருவாக்கின காரியங்க, அவர்களாலே அழிக்கப்பட்டது. காரணம் என்ன? சிற்றின்பம். சிற்றின்பம், இது பேர் தான் சிற்றின்பம். கொஞ்ச நேரம் ஆசை. இது எல்லாம் ஏலிக்கு தெரியும். என்ன அப்புறம் கண்சாடையாக இருக்கிறது, கண்சாடையாக இருக்கிறது சிலது திருமணத்தில் போய் முடிஞ்சிடும். அது அந்த மாதிரி சுற்றிட்டா இருக்காங்க எங்கள் பசங்க. நாங்கள் அதை லவ் மேரேஜாக அரேஞ்ச் மேரேஜாக மாற்றிட்டோம். கடைசியில் வாழ்க்கை வாழ்க்கை சரி இருக்காது. ஏன் அவங்களுக்கெல்லாம் புள்ளெல்லாம் பிறக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாம் பிறந்திருக்கு, எல்லாம் பிறந்திருக்கும் ஐயா. கிறிஸ்துக்குள்ளே பிறக்காது அது. அப்படியே பிறந்தாலும் அவன் போடுற ப படாத பாடு படுவான். அந்நியனுக்கு பிணைக்கப்படுங்க வெகு பாடுபடுவான். யாருக்கு குழந்தை எல்லாம் எல்லாம் இருக்காது, குழந்தைலாம் எல்லாம் இருக்கும். ஒரு பகுதி நியாய தீர்ப்பு அப்படி இருக்கும். இந்த கள்ள தொடர்பெல்லாம் சொல்கிறேன். நீ நல்ல தொடர்பாகவே மாற்றினா கூட சரி, அந்நியனுக்கு பிணைக்கப்பட வெகு பாடுபடுவான். உலக சிநேகத்தில் கரைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை பின்னாட்டில் பெரிய பிரச்சனை இப்போ முடியும். தாய் தகப்பன்மார்கள் இந்த நாளின் செய்தி எச்சரிப்பின் செய்தியை வைத்துக் கொள்ளுங்க. என்ன வருகிற சாபத்தை அறியாமல் நீங்கள் போய் கொண்டிருக்கிறீங்க. மீதி அந்த நாளை காலைல பார்ப்போம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?